Hi friends, welcome to Uma Stories. Today என்ன ஸ்டோரி பார்க்க போகிறோம் அப்படின்னா, காலம் வந்தால் வாழ்வு வரும். ஒரு ஊரில் ஒரு பணக்கார நண்பனும் ஒரு ஏழை நண்பனும் வாழ்ந்து வராங்க. அந்த ஏழை நண்பன் பணக்கார நண்பன்ட்ட, எனக்கு ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் கொடு, நான் வந்து ஒரு ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னு கேட்குறான். உடனே இந்த பணக்கார நண்பனும் சரி அப்படின்னு சொல்கிறான். இது அந்த காலம். ஸோ வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் வாங்கிட்டு ஒரு காட்டு வழியாக நடந்து போகிறான் ஊருக்கு. அப்போ வந்து போயிட்டு இருக்கும்போது ரொம்ப டயர்டாயிட்டான். டயர்டாயிட்டு ஒரு பெரிய மரத்துக்கு அடியில் வந்து படுத்து தூங்கிடுறான். அப்போ வந்து பணத்தை வந்து ஒரு மூட்டை மாதிரி கட்டி எடுத்துகிட்டு போகிறான். ஸோ அதை பார்க்குறதுக்கு எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு கட்டு சோறு மாதிரி இருந்துச்சு போல இருக்கு. மேலே பறந்து போகிற பருந்து வந்து அது கட்டு சோறுன்னு நினச்சி அந்த பணத்தை வந்து தூக்கிட்டு போயிடுச்சு. உடனே மறுநாள் வந்து அந்த ஏழை நண்பன் வந்து பணக்கார நண்பன்ட்ட இந்த மாதிரி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறான். It's okay, no ப்ராப்ளம்னு சொல்லிட்டு அந்த பணக்கார நண்பன் வந்து அகெயின் ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் வந்து கொடுக்குறான் இந்த ஏழை நண்பன்ட்ட. அவனும் ஹாப்பியாக வாங்கிட்டு போய் தன்னுடைய வீட்டில் திண்ணையில் வந்து பானைகள் ப பழைய பானைகள்லாம் அடுக்கி வச்சுருந்துருக்காங்க. அந்த பானையில் வந்து ஒரு இன்ட்டு சிம்பிள் போட்டு அந்த பானைக்குள்ளே வந்து அந்த ஃபிஃப்டீன் தௌசண்டை வைக்கிறான். வச்சுட்டு வெளில போயிடுறான் வீட்டில் எதுவுமே சொல்லாமல். அப்போ வந்து அந்த வழியாக பானை வாங்குறவங்க, பழைய பானைகள்லாம் வாங்குறவங்க வராங்க. அப்போ வந்து அவங்க அம்மா வந்து அவங்களுக்கு தெரியாது இல்லையா? ஸோ அந்த அவங்க அம்மா வந்து எல்லா பானைகளையும் ஒரு நல்ல ரேட்க்கு போட்டுறாங்க. அவங்க பையன் வந்தோடனே இது மாதிரி நான் வந்து ஒரு நல்ல ரேட்க்கு போட்டேன்ப்பா அதை அப்படின்னு சொன்னோன்னே, என்னம்மா அப்படி பண்ணிட்டீங்க, நான் அதில் வந்து பணம் வச்சுருந்தேம்மா அப்படின்ட்டு போய் தேடி பார்க்குறான் அந்த பானை வாங்கினவரை. ஆனால் அவர் எங்கேயுமே காணோம். ஸோ மறுபடியும் போய் பணக்கார நண்பன்ட்ட வந்து இந்த ஏழை நண்பன் வந்து சொல்கிறான் நடந்த விஷயத்தெல்லாம். பணக்கார நண்பன் வந்து உனக்கு ஏன் இப்படிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு, it's okay, நம்ம வா ஒரு ஜோதிடரை பார்க்கலாம் அப்படின்னு அந்த ஏழை நண்பனை வந்து கூட்டிகிட்டு போகிறான். அந்த ஜோசியர் இவரோட கையை பார்த்துட்டு உங்களுக்கு ஊசியில் தான் ராசி அப்படின்னு சொல்கிறார். சரி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு ஊசியை வாங்கிட்டு போய் வீட்டில் வைக்கிறான். அந்த ஏழை நண்பனோட வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு மீன் பிடிக்கிறவர் வந்து இருக்கிறாரு. அவரோட வலை வந்து மீன் பிடிக்கலான்னு போகும்போது அவரோட வலை வந்து அறுந்துருக்கு. ஸோ அவரோட பொண்ணுகிட்ட வந்து இது மாதிரி பக்கத்து வீட்டில் ஊசி இருந்தால் வாங்கிட்டு வா, வலை அறுந்துருக்கு அப்படின்னு சொன்னோன்னா அந்த பொண்ணு போய் பக்கத்து வீட்டில் வந்து ஊசியை வாங்கிட்டு வருது. இவரும் வலையை வந்து தச்சு நிறைய மீன்களை வந்து பிடிச்சிட்டு வந்துடுறாரு.
சரி, பக்கத்து வீட்டில் வந்து ஊசி கொடுத்தனால தான் நம்ம வலையை தச்சு நிறைய மீன்களை பிடிக்க முடிஞ்சிச்சு, அவங்களுக்கும் ஒரு மீனை கொடு அப்படின்னு சொல்லிட்டு தன் மகள்கிட்ட வந்து ஒரு பெரிய மீனாக கொடுத்து விட்றாரு. அந்த மீனை எடுத்துகிட்டு போய் அந்த பொண்ணு வந்து பக்கத்து வீட்டில் கொடுக்குது. சரி, குக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீனை எடுத்துகிட்டு கொல்லை பக்கம் போகிறாங்க. கத்தி எடுத்து அந்த மீனை கட் பண்ணும்போது அதில் வந்து ஒரு வைரக்கல் இருக்குது. அப்புறம் அந்த கட்டு சோறுன்னு நினச்சி அவனோட பண மூட்டையை தூக்கிட்டு போணுச்சுல ஒரு பருந்து, அது அந்த கொல்லைப்புறம் மேலாப்பில் பறந்து போகுது. போகும்போது அந்த பண மூட்டையை போட்டு போயிடுது. அவன் எடுத்து பார்க்குறான், அதில் பணம் இருக்குது. ரொம்ப அவனுக்கு ஹாப்பியாகிடுச்சு, சொல்ல வார்த்தையே இல்லாத அளவு ஒரு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கிறான். அப்படியே வெளில வரான். வெளில வந்தோடனே அந்த பழைய பானைகள்லாம் வாங்கிட்டு போனாங்கள்ல, அந்த பானை வியாபாரியும் போயிட்டுருக்காரு. உடனே அவர்கிட்டையும் ஒரு நல்ல ரேட் கொடுத்து இந்த பானைகள்லாம் வாங்குறான். அவன் அந்த இன்ட்டு போட்டிருக்க அந்த சிம்பிள் போட்டிருக்க பானையை ஓப்பன் பண்ணி பார்க்குறான். அதில் அவன் வச்ச பணம் இருக்குது. ஸோ ரொம்ப ஹாப்பி ஆகிடுறான். அவனுக்குன்னு ஒரு நேரம் வந்துடுச்சு, அவனுக்குன்னு ஒரு காலம் வந்துடுச்சு. அதன் மூலமாக அவன் வாழ்க்கையில் வெற்றி பெற்றுட்டான். ஸோ இதான் கைஸ், இதான் ஸ்டோரி. ஸோ உங்களுக்கும் நீங்களும் லைஃப்பில் நிறைய டிஃபிகல்ட் சுச்சுவேஷன்ஸை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. நம்மளுக்கு மட்டும் எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எல்லோரும் நல்லா இருக்காங்க அப்படின்னு அப்படிலாம் கிடையாது. நம்மளுக்கும் ஒரு நேரம் வரும், நம்மளுக்கும் ஒரு காலம் வரும், எல்லாமே நல்லதே நடக்கும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். திருவள்ளுவர் கூட ஒரு திருக்குறள் வந்து சொல்லியிருப்பார், கொக்கொக்க கூமும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த இடத்து. அதாவது வாய்ப்பற்ற காலத்தில் கொக்கை போல் அமைதியாக காத்திருத்தல் வேண்டும். உரிய காலம் வாய்த்ததும் கொக்கை போல் விரைந்த செயல்களை செய்து முடித்தல் வேண்டும். அது மாதிரி நாமளும் கொக்கை மாதிரி அமைதியாக காத்திருந்துட்டு நம்மளுக்கான காலம் வரும்போது நம்மளும் கண்டிப்பாக ஜெயிப்போம். So don't worry about anything. ஹாப்பியாக இருங்க. காலம் வந்தால் வாழ்வு வரும். Thank you.